ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது நாற்பத்தி ஓராவது ஸ்லோகம் பதினெட்டாவது அத்தியாயத்தில். பிராமண க்ஷத்ரிய விஷாம் சூத்ராணாஞ்ச பரந்தப கர்மாணி பிரவிபக்தானி ஸ்வபாவ பிரபவைர்குணைஹ. பிராமண க்ஷத்ரிய விஷாம் சூத்ராணாஞ்ச பரந்தப கர்மாணி பிரவிபக்தானி ஸ்வபாவ பிரபவைர்குணைஹ. பரந்தப அப்படின்னு பரந்தபன்னு அர்ஜுனனை கூப்பிடுறார் பெருமாள், பகைவர்களை எரிப்பவனே அப்படின்னு. அதாவது அர்ஜுனனுக்கு சவ்யசாட்சி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஏன்னு கேட்டால் ஒரே சமயத்தில் ரெண்டு கையாலையும் என்ன அம்பு எய்வதற்கு திறமை படைத்தவர் அப்படின்னு. அதனால தான் பகைவர்களை எரிப்பதென்பது அங்கே அவனுக்கு சாதாரண விஷயமா இருக்கு. அதாவது அத்த அந்த அளவுக்கு சாமர்த்தியம் உள்ளவனே பரந்தப அப்படின்னு கூப்பிட்டு பிராமண க்ஷத்ரிய விஷாம் சூத்ராணாஞ்ச, பிராமணர்களுக்கும் க்ஷத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் ஸ்வபாவ பிரபவைர்குணைஹி அவரவர் இயற்கைக்கு உரிய குணங்களால் கர்மாணி கர்மங்கள் பிரவிபக்தானி விபக்தானி பிரவிபக்தானி வகுக்கப்பட்டுள்ளன. அதாவது பிராமம் கர்மஸ்வபாவஜம், அதாவது அவர்களுக்கு எப்படி இருக்கணும், அவர்களுடைய இயற்கையாகவே அவர்களுடைய குணம் எத்தகையதாக இருக்கும், யாருக்கு எதை போல ஒரு குணாதிசயங்கள் மேலோங்கி நிற்கும் அப்படின்னு நம்மளுக்கே தெரியும். க்ஷத்திரியன்னா அவனுக்கு என்ன மாதிரி குணம் இருக்கணும், பிராமணர்களுக்கு எதை போல குணம் இருக்கணும்னு ஓரளவுக்கு நமக்கு தெரியும் தான். ஆனால் ஓரளவுக்கு தெரியும்னா இப்போ நம்ம எந்தெந்த கல்ட்டில் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி குணாதிசயங்களை இருக்குது நம்மக்கிட்ட, அதை நம்ம பழக்கப்படுத்தியிருக்கோம். ஆனால் இதை வரப்போகிற ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன பண்ணுறாரு, அடுத்த மூணு ஸ்லோகத்தில் விவரமாக சொல்ல போகிறார். ஆனால் சென்ற ஸ்லோகத்தில் சொன்னார், அதாவது எல்லா விதத்திலும் சத்துவமானதும் மூன்று குணங்களிலுமிருந்து விடுபட்டதும், அப்புறம் எந்த பொருள் எல்லாவற்றிலும் மேனாததோ, அதாவது பிரகிருதி ஜெயர் பிரகிருதியில் பிறந்த இந்த மூன்று குணங்களில் சிறந்தது அப்படின்னு சொன்னால் அதுபோல ஒரு வஸ்து இந்த பிரகிருதியிலும் இல்லை தேவர் உலகத்திலும் இல்லைன்னு சொன்னார் போன ஸ்லோகத்தில். இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்கார், அவரவர்கள் இயற்கைக்கு ஏற்ப குணாதிசயங்கள் என்ன அமையும், குணங்களால் அவர்களுடைய கர்மங்கள் வகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்கார்.
அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.